மோட்டரை போட்டு கட்டியாச்சு.
இப்போ இது வந்து பெரிய மிஷினாக இருந்தால் 2 பேர் இல்லை 3 பேர் வேணும்.
ம்
இப்போ இதை பார், இது வந்து இந்த மிஷின் வந்து ஒரு சின்ன மிஷின்.
ம்
இதுக்கு பேர் வந்து Kisan craft power length machine.
ம் ம் ம்
இப்போ நம்ம இதை வந்து 5 வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கோம். 5 வருஷமாக இதை பக்குவமான முறையில் யூஸ் பண்ணால் வேலையே வராது.
ஆ
அதை க்ளீனாக இருக்கணும். இப்போ இந்த பேரல் இருக்குல்ல, இந்த பேரலில் மருந்தை கலந்துட்டோம்.
ஆமாம், இந்த ஓசை தூக்கி இந்த இதுக்குள்ளே போட்டுட்டு மருந்து கலக்கி இருக்க பேரலுக்குள்ளே போட்டுட்டு அப்பா இதை வந்து டைட் பண்ணி கட்டிட்டாரு.
ஆமாம், இது ஃபுட்பால் தெரியுதா?
ம்
ஃபுட்பால் தெரியுதா? இந்த மிஷினோடைய அட்டாச்சு, இந்த அட்டாச்மெண்ட்டு, இந்த அட்டாச்மெண்ட்டில் ஃபுல்லாக கலந்துட்டோம். மிஷினை இதில் வச்சுட்டோம். இதில் கயிறு போட்டோம்.
டைட் பண்ணி கட்டி வச்சுட்டார்.
கயிறு போட்டு இதில் வந்து ஒரு போல்ட்டு போட்டு மிஷினை இதில் உட்கார வச்சிடறோம்.
ம்
உட்காந்துருச்சா? இந்த மிஷினை வந்து ஆட விடாமல் டைட் பண்ணிடுறோம்.
அவ்வளோதான்.
அப்போ மிஷின் இதுலேயே உட்காந்துரும்.
ம்
இப்போ இந்த மிஷின் வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக தீருந்த அன்னைக்குமே
ம்
இதில் 1/2 லிட்டர் பெட்ரோல் ஊற்றிருக்கோம்.
ம்
இந்த 1/2 லிட்டர் பெட்ரோல் தீருந்த அன்னைக்கும் மிஷினை ஆட்டோமேட்டிக் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம் ம் ம்
இப்போ ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்ப்போம்.
<laughs>
இதை செக்கப் பண்ணிட்டோம்.
ஆ
ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சா தண்ணி?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
செக் எப்பயுமே செக் பண்ணிட்டு தான் இந்த ஓசை மாட்டணும். இப்போ ஒரு வேளை மருந்தை கலக்கின பின்னாடி மோட்ரு ஓடலைன்னு வை, இந்த தண்ணி பூரா அப்புறம் நம்ம ரிப்பேர் ஆகி போச்சுன்னு சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்.
ம் ம் ம்
அதனால் ஒரு செக்கப்பு சும்மா லேசாக அதில் வெளியேறிடும்.
ம்
வெளியேறின பின்னாடி நம்ம அட்டாச்மெண்ட்டை அந்த ஓஸ் அட்டாச்மெண்ட்டை பண்ணிட்டோம்னா மோட்ரு ஓடும்ன்ற கன்ஃபார்ம் ஆகிடும்.
ம் ஆமாம், கையில் மருந்து தெரிச்சிருச்சு போலப்பா, அரிக்குது.
அது கையை கழுவிக்கலாம், ஒன்றும் அப்படி ஒன்றும் இதாகாது. இப்போ வந்து அது மருந்து போகுதுல, போகக்கூடிய அட்டாச்மெண்ட்டை பண்ணிடுவாங்க.
ம் டைட் பண்ணிடுறோம்.
ஆமாம், இப்போ இந்த ஒரு பேரல் ஓடுறதுக்கு கரெக்டாக வந்து 400 மில்லி
ம் ம் ஆமாம்.
பெட்ரோல் அடிக்கும் இந்த மிஷின்.
மில்லியா?
ஆமாம், 400 மில்லி, 400 milli petrol.
400 litre Milli.
400 milli petrol. இப்போ அதில் ஊற்றிருக்கிறது 500 மில்லி ஊற்றிருக்கோம். 1/2 லிட்டரு ஊற்றிருக்கோம்.
போய் வா.
அரை லிட்ரு ஊற்றிருக்கோம்.
ஆ.
இனி அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டா அது வாட்டில் அது முடியும் தானேக்கு ஓடும். இப்போ ஸ்டார்ட் பண்ணட்டா?
ஆ, பண்ணுங்க பண்ணுங்க, மருந்தடிக்க போறோம் வெற்றிகரமாக.